திருவள்ளூர் அருகே 6 வருடங்களாக வசித்து வரும் பொதுமக்களுக்கு சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதியும் ஏற்படுத்தி தராததால் குடியிருப்பு வாசிகள் கடும் அவதிப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். திருவள்ளூர் அடுத்த திருநின்றவூர் நத்தம்பேடு ஊராட்சி ஜியோனி நகர் பகுதியில் CMDA எனப்படும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் அனுமதியுடன் விற்பனை செய்யப்பட்ட வீட்டுமனை பிரிவில் தற்போது 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வீடுகள் கட்டி வசித்து வருகின்ற நிலையில் கடந்த 6 ஆண்டுகளாக அப்பகுதியில் கழிவுநீர் கால்வாய் கட்டித்தரவில்லை என்று, சாலை வசதியை அமைத்து தரவில்லை என்றும் இதை குறித்து அப்பகுதி மக்கள் ஊராட்சி நிர்வாகியிடமும் அரசு அதிகாரிகளிடமும் கோரிக்கை வைக்கப்பட்டு மனுக்கள் அளிக்கப்படும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் கட்டப்படாததால் அப்பகுதிகளில் இருந்து சில வீடுகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை காலி மனை பிரிவில் விடுகின்றனர். இதனால் அப்பகுதிகளில் கழிவு நீரானது குட்டை போல் தேங்கி நிற்பதால் அதிக துர்நாற்றம் வீசுவதாகவும் மலேரியா, டெங்கு போன்ற தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
பேர் சுதா. நாங்கள் வந்து இங்கே வந்து 6 இயர்ஸாக இருக்கோம். நாங்கள் திருவள்ளூர் மாவட்டம் நத்தமேடு ஜியோ நகரில் குடியிருந்துட்டு வந்துட்டுருக்கோம். 6 வருஷமாக இருக்கோம் சார். நாங்கள் வந்து இது வந்து CMDA approve plot. ஆனால் அது மாதிரி சொன்னாங்க. ஆனால் இது எந்த ஒரு சாலை வசதியோ எந்த ஒரு தண்ணிக்கு போகிறதுக்கு உண்டான வழியோ எதுவுமே கிடையாது. நான் இந்த ஒரு 3 மாதம் மட்டும்தான் சார் நாங்கள் சும்மா அப்படி இந்த ஒரு ஒரு தண்ணி இல்லாமல் இருப்போம். ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா கொஞ்சம் மழைக்கே எங்களுக்கு வந்து முட்டி அளவுக்கு தண்ணி வந்துடும். நடக்கவே முடியாது இந்த வழியில். நாங்கள் பூட்டு போட்டுன்னு தான் நடக்கணும். குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லாம் பூட்டு போட்டுட்டு அப்புறம் அங்கே போய் ஷூ போட்டுட்டு வண்டி கூட வீட்டில் எடுத்துட்டு வர்றது இல்லை.
வர்றதில்லை.
அங்கேயே தான் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து வச்சுட்டு இருக்கோம்.
நைட்டு பகல பூரா இங்கே.
ஆனால் ஆக்சுவலாக அது வந்து 40 ஃபீட் ரோடு. அந்த பக்கமும் எங்களால் போக முடியாது, இந்த பக்கமும் எங்களால் போக முடியாது. சென்டராக வந்து அந்த சைடு ஒரு 100 வீடுங்களுக்கு மேலே இருக்கு. ஆனால் வந்து இந்த தண்ணியினால ரொம்ப வந்து அவஸ்தைப்பட்டுன்னு இருக்கோம் சார் நாங்கள். இப்போ கூட பாருங்க, இது என்ன மாதம், மழை முடிஞ்சு 3 மாதம் ஆகுது. ஆனால் வந்து இப்போ ஃபுல்லாக தண்ணி தேங்கிட்டு இருக்குது.
தண்ணி ஃபுல்லா.
வீடு சுற்றி தண்ணி. அந்த இந்த இந்த இது வரைக்கும் காம்பவுண்ட் வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக வந்துச்சு. இந்த எப்போ மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருமான்னு பயந்துகிட்டே இருக்கிறோம் சார் நாங்கள்.
அது போக பாம்புங்கெல்லாம் வேற நிறைய உலாத்துது சார்.
ம்
அது ரொம்ப பயமா இருக்குது.
நாங்கள் வெல்ஃபேர் மூலியமா வந்து இது மனு கொடுத்துருக்கோம். ஊராட்சி தலைவரும் வந்து ரோடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனால் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. கலெக்டர் வந்து நேரில் பார்த்து இதுக்கு உண்டான வழியை கொஞ்சம் வந்து செய்து தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் தாழ்மையுடன்.